விசேஷத்துக்கா?
ம்.
எப்படி ஒரு இலை வந்து ஒரு எவ்வளோ கணக்கில் எடுத்துக்குவாங்க?
இது என்ன இப்படி போட்டால் தரவான இலையா நாலு ரூபா அஞ்சு ரூபான்னு கொடுப்பானுங்க கூட.
ஒ- ஒரு ஒரு இலையே இப்போ நம்மகிட்ட எடுக்கிறது நாலு ரூபா.
ம், தரவான இலையா.
ஓ, தலவான இலையாக கொடுத்தா நாலு ரூபா.
ஆ.
இதெல்லாம் வந்து ஹோட்டல் இலை. ஆ, அது என்ன என்ன ஒரு ரூபா ரெண்டு ரூபா அப்படி போகுமா?
ஆ, இதெல்லாம் ஹோட்டல் இலை. ம்.
அது முகூர்த்த டைமில் மட்டும் அஞ்சு ரூபா வரைக்கும் போயிடும்.
ம்.
முகூர்த்தம் இல்லாத டைமில் கம்மி.
ஆமாம். இது போட்டு தரவான இலையா இது போட்டு.
பரவாயில்ல. ம். அதுமாதிரி என்ன வேறு காற்று வந்துருச்சுன்னா எல்லாமே க்ளோஸ் ஆயிரும். அப்போ விலை கொஞ்சம் வரும்.
ஆ, ஆமாம் ஆமாம்.
இப்போ காற்று காலம் தானே? காற்று காலம் எடுக்காத வரைக்கும் ஒரு ஓரளவுக்கு ரேட்டு கம்மி. இல்லைன்னா காற்று அடித்தாவே அதெல்லாம் கொஞ்சம் கிழிஞ்சிரும்.
எல்லாம் பிஞ்சு பழகாய் ஒடிஞ்சு போடும் அப்படின்னு கேட்டேன்.
ஆ, என்ன பாதி மரம் வெட்டி எடுத்தாச்சா?
காற்று வந்துருச்சுன்னா இன்னும் ஒரு அம் ஒரு எழுபது மரம் வெட்டிக்குது. இன்னும் எ- எண்பது மரமாக இருக்கும் போல இருக்குது.
பரவாயில்ல, இன்னும் ஒரு மாதம் கழிச்சு தான் காற்று வரும்.
ஆ, இன்னும் இந்த மாதிரி வந்தாலும் வரும். பதினஞ்சு தானே ஆகிக்குது.
பதினஞ்சு தான்.
ம்.
சும்மா சித்திரை சித்திரை மு முடிகிற வரைக்கும் தாங்கிடுச்சுன்னா ப பாதி அதில் ஒரு இருபது மரம் ஐம்பது மரம் வெட்டிட்டா பிரச்சனை இல்லை.
ஆமாம்.
தனியாக மாட்டிக்கிட்டா தான். ஏன்னா அப்படி மரம் இருந்தால் பிரச்சனை கிடையாது.
ஆ.
மரம் வேறு எட்டு வெட்டிகிட்டே இருக்கிறீங்களே.
ஆமாம்.
நம்ம எத்தனை இலை விழுவோம்?
ஒரு முப்பது ஐம்பது ரூபா உழுவுமான்னு நினைக்கிறேன்.
ஐம்பது இலை வருமா? சரி சரி. ஏன் தண்டு எதுவும் போகல?
ம்.
தண்டு தண்டெல்லாம் எதுவும் போகலையா? எல்லாம் வெட்டி எப்படி போட்டீங்க?
அவன் வெட்டி போயிட்டான். இவன் இவன் போயிருந்தான், பாப்ப மாதிரி போயிருந்தான்.
ஆ, இல்லை இல்லை, அந்தாண்ட மரம் வெட்டி போட்டுருக்கீங்களான்னு பார்த்தேன். சும்மா இது மட்டுமா?
அதெல்லாம் தண்டெல்லாம் ஒடிச்சுட்டான்.
ரைட் ரைட், சரிப்பா.
ஆ.